Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக பத்திரிகையாளர் ஜென்ராம் அவர்கள் இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் இந்திரகுமார்.
சமீபத்துல நடந்த விஷயங்கள் நிறைய கேள்விகளை எழுப்பி இருக்கிறது. ஒண்ணு, முருக பக்தர்கள் மாநாடு. ரெண்டாவது, திமுகவுல அந்த மேடையில் ஏவா வேலு அவர்கள் வந்து கலைஞருக்கும் தன தன்னுடைய சரிதத்தை எழுதி அவர் வெளியிட்டிருக்கிறார், கலைஞர் எனும் தாய் அப்படின்னு தலைப்பிட்டு. அந்த விழாவுல பேசின rajinikanth அவர்களுடைய பேச்சு, அதை தொடர்ந்து Duraimurugan, அதை தொடர்ந்து மீண்டும் ரஜினி, அதை தொடர்ந்து மீண்டும் Duraimurugan, அப்புறம் உதயநிதி ஸ்டாலின், இவர்கள் எல்லாம் பேசியது ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கிறது. இதுல முதல்ல இந்த முருகர் மாநாடு அப்படின்றதுல இருந்து பேசலாம்னு நினைக்கிறேன் சார். இந்த அகில அகில உலக முருகர் பக்தர்கள் மாநாடு அப்படின்றத எப்படி பாக்குறீங்க சார்? அந்த மாநாட்டை முதல்ல எப்படி பாக்குறீங்க?
மாநாடு அறநிலையத்துறை சார்பாக நடத்தப்பட்டிருக்குது. அதுல எனக்கு வந்து தமிழ்நாடு அரசு இது போன்ற ஒரு மாநாட்டை நடத்த வேண்டுமான்னு பல நண்பர்கள் கேட்கறாங்கல்ல, அந்த கேள்வியில எனக்கு பெரிதாக உடன்பாடு இல்லை. ஏன்னா இந்த விழாவை தொடங்கி வைத்து முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு, இதை முடிச்சு வச்சு அமைச்சர் உதயநிதி பேசியிருக்கிறாரு. அது போக அது ஒரு ஃபெசிலிட்டேட்டிங் அரேஞ்ச்மெண்ட் தானே. அது பக்தர்கள் கூடி ஆய்வு செய்வதற்கும் பக்தர்கள் கூடி உரையாடுவதற்கும் தேவையான ஒரு அரங்கத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்குது அறநிலையத்துறை. அறநிலையத்துறை பொதுவாக என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றிய ஒரு கிளாரிட்டி வந்து இருந்தால் இது போன்ற விஷயங்கள்லையும் சிக்கல் வராது அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க வந்து வெறும் கோவில் நிலங்களை பாதுகாக்கிறது அப்படிங்கிற மாதிரி மட்டுமே தான் இருக்கணுமா அப்படிங்கிற கேள்வி அதுக்குள்ள வருது.
ம். ம்.
நில நிலங்களை பாதுகாக்கிறது, கோயில் சொத்துக்களை பாதுகாக்கிறது, வழிபாட்டு முறைகளை உறுதி செய்வது மாதிரியான விஷயங்கள் மட்டும்தானா? பக்தர்களுக்கு வசதிகளை பெருக்கி கொடுப்பது உட்பட பல்வேறு விஷயங்கள்லையும் அந்த ஆண் பக்தர்களுடைய ஆன்மீக உணர்வுகள் தொடர்பாக வேறு சில விஷயங்களையும் கூட செய்யறதுல ஒன்றும் பெரிய பிழை இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மக்களுடைய உணர்வு எப்படி இருக்குதோ அதை ஒட்டி தான் இந்த செயல்பாடும் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா
இல்ல, அதுல வழிகாட்ட வேண்டிய பொறுப்பு இப்ப திராவிட இயக்கத்தினுடைய ஆஹ் வளர்ச்சி போக்கே வந்து மக்களுக்கு ஒரு விஷயங்களை தெளிவுபடுத்துவது, வழிகாட்டுவது, சயின்டிபிக் டெம்பரை ஊக்குவிப்பது, அந்த இடத்துல இருந்து யோசிக்கும் பொழுது இந்த ஃபெசிலிட்டேட்டிங் ஃபெலிசிட்டேட்டிங் அப்படின்றது வந்து என்ன மாதிரியான செய்திகளை உணர்த்துகிறது? பக்தி இயக்கத்தை திராவிட இயக்கம் வளர்க்கிறது அப்படின்றது வந்து ஒரு முரண்பாடா பார்க்க வேண்டியது இல்லையா சார்?
அதாவது நீங்க கேட்பது எல்லாம் ஒரு ஒரு பார்வையிலிருந்து சரியாக இருக்குது. ஆனா யதார்த்த நிலைமைகள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். கடவுளுக்கும் மனுஷனுக்கும் இடையில தனிப்பட்ட விவகாரமாக இருக்க வேண்டிய மதம் அப்படி இருக்குதா?
இல்ல.
அது ஒரு நடைமுறையில அது எப்படி இருக்குது? கிட்டத்தட்ட ஒரு அரசியல் கருத்தாக அது மாறிப்போன ஒரு சூழல்ல தானே இருக்குது. அது வந்து பண்பாட்டு ரீதியான விஷயங்கிறத தாண்டி ஒரு அரசியல் கருத்தாக மாறிப்போன ஒரு நிலைமையில தானே இருக்கு. அப்படி அரசியல் கருத்தாக மாறிப்போன ஒரு சூழல்ல அரசியலுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் அதை எப்படி கையாள்வார்கள்? அரசியல் ரீதியாகத்தான் கையாள்வார்கள். அதை பார்க்க மறுத்துட்டு எல்லாருக்கும், அதாவது இந்திய பிரதமர் வந்து தனிப்பட்ட முறையில இந்திய அரசின் மிக உச்சமான பதவியில இருக்கக்கூடியவர் தனிப்பட்ட அவருடைய நம்பிக்கைகளின் அடிப்படையில ஒவ்வொரு செயல்பாட்டையும் செய்வதும், அந்த இமேஜஸ், அந்த அந்த பிம்பங்களை வைத்து அரசியல் செய்வதும் யாரால தடுக்க முடியுது? இதை தடுக்க முடியல, அதுக்காக கேள்வியே கேட்கக்கூடாதா அப்படின்னு நீங்க அடுத்தாப்புல கேட்கலாம். ஆஹ் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு யாரும் சொல்லல. நீங்க கேளுங்க, கேட்டதுக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் பதில் சொல்லும், தமிழ்நாடு அரசு பதில் சொல்லும். நீங்க அரசியல் ரீதியான பிரச்சனையாக மத உணர்வுகள் மாறி போன ஒரு சூழல்ல பொழுது விடிஞ்சு பொழுது போனா இந்துக்களுக்கு விரோதமான கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், இது எப்படி கோயில்களை நிர்வாகம் செய்யலாம், அறநிலையத்துறை எப்படி இதன் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கலாம், நாத்திகர்களின் கட்சி திமுக, திமுக அறநிலையத்துறையை எப்படி நிர்வகிக்க முடியும், அதனால அரசே கோவில்களில் இருந்து வெளியேறு அப்படின்னு ஒரு முழக்கத்தை தினந்தோறும் எங்க எதை பேசினாலும் கடைசியில இங்க வந்து நிற்பது போல ஒரு அரசியல் அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் வியாபித்து நிற்கும் போது, வியாபித்து நிற்பது அரசியல் தான், வியாபித்து அரசியல் நிற்கும் போது வேற என்ன செய்ய முடியும்? அவர்களோடையே போய் தான், அந்த உணர்வுகளோடையே போய் தான் அவர்களை வழிப்படுத்த முடியும். நீங்க வழிப்படுத்துவதை பற்றி பேசுனீங்க, வழிகாட்டுவதை பற்றி பேசுனீங்க, அந்த நிலையிலேயே போய் தான் வந்து அதை செய்ய முடியும். மனிதர்களுடைய அரசியல் உணர்வு, மனிதர்களுடைய புரிந்து கொள்ளும் சக்தி, மனிதர்களுடைய எக்ஸ்போஷர் எல்லாமே வெவ்வேறு மட்டங்கள்ல இருக்குது. நீங்க பல்வேறு அரசியல் கருத்துக்களுக்கு தங்களை கற்றுக்கொண்ட நபர்கள், அந்த பரிசோதனை முயற்சிகளுக்கெல்லாம் தங்களை ஆட்படுத்தி கொண்ட நபர்கள், அவர்களுடைய உணர்வுக்கு நீங்க அரசியல் செய்தீங்கன்னா இன்னும் பல கோடி மக்கள் கீழ் அடித்தளத்துல தங்களுடைய வேலையை தவிர எதுவும் பார்க்கிறதுக்கு நேரம் இல்லாம உயிர் வாழ்வதற்கே அந்த வேலையையும் கூலியையும் நம்பி இருக்கக்கூடிய பல் பல கோடி மக்களுடைய உணர்வுக்கும் இந்த பொலிட்டிக்கல் எலைட்டு அவர்களுடைய அரசியல் உணர்வுக்கும் இடையில இட்டு நிரப்ப முடியாத ஒரு இடைவெளி இருக்குது. அந்த அந்த பொலிட்டிக்கல் எலைட்டு தான் இவங்களை வழிகாட்டணும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இவர்களுடைய இன்றைய நிலை, உண்மையான நிலைக்கும் அவங்க முன்வைக்கக்கூடிய முழக்கங்களுக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளி இருந்தது என்றால் மக்களுக்கு விரோதமான ஆட்கள் இடையில் குளிர் காய்வதற்கும் அரசியல் செய்வதற்கும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்க கைப்பிடிச்சுதான் மக்களை கூட்டு போக வேண்டிய ஒரு கஷ்டம் இருக்கு.
ஓகே, இது டிராப்பா மாறிடாதா சார்?
அதுக்கு அவ
இப்ப கைப்பிடித்து கூட்டிட்டு போறதுன்றது ஒரு ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம், ஆனா இழுத்த இழுப்புல போயிடுறது அப்படின்றது ஒரு டிராப்பா மாறிடாதா சார்?
இந்த சிஸ்டம் வந்து உங்களை உள்ளுக்குள்ள இழுத்து அணைத்து காலி பண்றதுக்கு முயற்சி செய்யும் தான். நீங்க எவ்வளவு தூரம் அதுல கரெக்டா இருக்கீங்கிறத பொறுத்ததுதான். இது வந்து உள்ளுக்குள்ளேயே போயிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா போயிடும். போ போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயத்துல வெளியில இருந்து சரி செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. இந்த மாதிரி வாய்ப்புகளை பயன்படுத்தி பக்தியோடு வரக்கூடிய இளைஞர்கள் மத்தியில we are with you, உங்களோடு நாங்கள் இருக்கிறோம், அரசு வந்து உங்களிடமிருந்து விலகி நிற்கவில்லைங்கிற நம்பிக்கையை உருவாக்கிட்டு அதற்கு பிறகு அங்கு செய்ய வேண்டிய சீர்திருத்தங்களையும் முன்வைத்து முன்வைக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஓகே,
இல்ல இருக்கக்கூடிய நிலையை அப்படியே தக்க வைத்துக் கொள்வதற்கும் அப்படியே அந்த ஜோதியில கரைந்து போவதற்கும் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா வாய்ப்பு இருக்கு, அதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
அந்த தீர்மானங்கள் இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது
தீர்மானங்களுடைய இது வந்து உள்ள போற மாதிரி தெரியுது. அது முனைவர் ரவிக்குமார் கூட கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். இந்த தீர்மான கந்த சஷ்டி கவச பாராயணம் அல்லது பள்ளிக்கூடங்கள்ல முருகர் வழிபாட்டை ஊக்குவிக்க ஊக்குவிக்கும் வகையில போட்டிகளை நடத்துவது, அறநிலையத்துறையின் கீழ் இருக்கக்கூடிய பள்ளிகள்ல பாடத்திட்டத்தில் அதை எப்படி இணைத்துக் கொள்வதுன்னு விவாதிப்பது, இந்த தீர்மானங்களை எப்படி பாக்குறீங்க சார்?
அறநிலையத்துறை நடத்துகின்ற பள்ளிகள்ல
ம்
அறநிலையத்துறை நடத்துகின்ற பள்ளிகள்ல பாராயணம் அந்த மாதிரி விஷயங்கள் இருப்பது வந்து ரொம்ப இயல்பானது அப்படின்னு தான் நான் நான் நினைக்கிறேன். அந்த ஒரே ஒரு தீர்மானம் மட்டும்தான் நீங்க வந்து ஒரு கரிக்குலம் ஒன்ன உருவாக்கி ஒரு பாடத்திட்டம் உருவாக்கி அதை வந்து பயிற்றுவிக்கணும்னு சொல்ற ஒரே ஒரு தீர்மானம் தான் வந்து கொஞ்சம் அந்த செக்யுலர் கிரெடென்சியல்ஸுக்கு மீறினதாக தெரியுது.
ம் ம்
ஆனா அரசு முடிவெடுத்துருச்சா? அரசினுடைய கொள்கைகள்ல இது இருக்கா?
இல்ல இல்ல
தீர்மானம்ங்கிறது ஒரு அட்வைசரி நேச்சர் தானே, ஒரு ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு இடம் தானே.
ம்
இதன் மீது இனிமே தானே அரசு முடிவெடுக்கும்.
இப்போதே அரசு முடிவெடுத்து விட்டதை போன்றது ஒரு தோற்றத்துல நீங்க வந்து அதை கண்டிக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்.
அரசை கண்டிக்க வேண்டும் என்று உங்களுக்கு ஆயிரம் அரசியல் அழுத்தங்கள் இருக்கலாம், அதனாலதான் நீங்க கண்டிக்கிறீங்கன்னு நாங்க புரிந்து கொள்ள முடியாதா?
ஓகே.
அல்லது அதே மாதிரி அரசியல் அழுத்தத்துலதான் இந்த மாநாடையே நடத்துறாங்கன்னு ஏன் புரிந்து கொள்ள மறுக்கிறீங்க?
ம்.
உங்களுக்கு ஒரு அழுத்தம் இருக்கு, விமர்சிக்கிற ஒரு சிலருக்கு விமர்சிக்கிற ஒரு சிலருக்கு அழுத்தம் இருக்கு. என்ன அழுத்தம்? திமுக எது செய்தாலும் நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு ஒரு அழுத்தம் இருக்கு.
ம்.
அதற்காக அவங்க விமர்சிக்கிறாங்கன்னு ஒரு வேளை நான் புரிந்து கொள்வது சரியாக இருந்தால் அதற்காகத்தான் அவங்க விமர்சிக்கிறாங்கன்னா, அதே மாதிரி ஒரு அரசியல் நாத்திகர்கள் கோயில்களை விட்டு வெளியேறுங்கள் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு கவுண்டரா வந்து நாங்க நாத்திகர்கள் இல்லை அப்படின்னு அந்த எதிர்த்தரப்பு வைக்கக்கூடிய அரசியல் கதையாடல்களை எதிர்கொள்வதற்கு, முறியடிப்பதற்கு சில விஷயங்களை அரசு செய்தால் அதை ஏன் உங்களுக்கு புரிந்து கொள்ள தயாராக நீங்க இருக்க மாட்டேங்கிறீங்க?
ம்.
திறந்த மனசோட எல்லாத்தையும் பார்ப்பீங்க, பார்க்க வேண்டியது தானே. அது ஏன் ஒரு மூடிய மனசு, மூடுண்ட மனநிலையில அதை எதிர்கொள்றதுக்கு மக்கள் வர்றாங்க? தட்டையாக புரிந்து கொண்டு கடுமையான விமர்சனங்களை வைக்க வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் அதுக்குள்ள வருது.
ஓகே. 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 இந்த அரசியல் அழுத்தம் அப்படின்றது வந்து இந்த சனாதன ஒழிப்பு மாநாடு அதுல இருந்து வர்றதா சார்? ஏன்னா அந்த மேடையில அமைச்சர் உதயநிதியும் இருந்தார், அமைச்சர் சேகர் பாபுவும் இருந்தார். அவங்க அதுல கலந்துகிட்டாங்க. அதுல பேசுனதுல ரெண்டு பேர் மேலையுமே கேஸ் வந்து ஃபைல் ஆனது. ஒருவேளை அந்த அழுத்தத்தை ஓவர் கம் பண்றதுக்காக சேகர் பாபு மூலமாக இப்படியான ஒரு முயற்சி நடக்குதா?
இல்ல, இந்த அழுத்தங்கள் வந்து இது போன்ற மாநாடுகளை நடத்துவதால் போய்விடுமா அப்படின்னா போகாது. அவங்களுடைய பிரச்சாரம் மாறிவிடுமா?
Okay
மாறாது. அவங்க அதை தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க அவங்களை ஏற்க செய்வதற்காக நடக்கிற மாநாடு இல்லை இது.
okay
நீங்க அவர்களுடைய செல்வாக்குக்கு பரந்த மக்கள் ஆட்பட்டு விடக் கூடாது என்பதற்காக அந்த பரந்த மக்கள் மீது மக்களுக்கு இவங்க திமுக மேல அரசு மேல நம்பிக்கை வருவதற்காக செய்யக்கூடிய ஏற்பாடாக நாம புரிந்து கொள்ளலாம்.
ஓகே
விமர்சனம் செய்பவர்களை ஏற்க செய்வதற்கான சரண்டர் இல்லை இது.
ஓகே ரைட். இப்போ இதுல சீனியர் வர்சஸ் ஜூனியர்ன்ற ப்ராப்ளம் அடுத்ததா இதற்கு முந்தைய சர்ச்சையாக வந்தது. அதுதான் ரொம்ப ஒரு மூன்று நாட்களுக்கு வந்து ஒரு முக்கியமான செய்தியாக இருந்தது. ரஜினிகாந்த் அவர் வந்து மேடையில பேசும்போது எனக்கு ஏவா வேலுவை பத்திலாம் அவ்வளவு தெரியாது, திருவண்ணாமலை போன போது என்னை அவர் இடத்துல தங்க வச்சாங்க, நல்லா பாத்துக்கிட்டாங்க அப்படின்றது மட்டும்தான் எனக்கும் அவருக்குமான உறவு, மற்ற எதுவும் கிடையாது அப்படின்றதுதான் அவர் அதுல பேசின கண்டென்ட். ஆனா அதுக்கு முன்னாடி அவர் சொன்ன அந்த லீடு வந்து திமுகவுக்குள்ள கலைஞர் கண்ணிலேயே விரல விட்டு ஆட்டினவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அதையெல்லாம் ஸ்டாலின் சமாளிக்கிறார் அப்படின்றது. இப்ப இது குறித்து விவாதங்கள் நேற்று நடந்த விவாதங்கள்லாம் பார்க்கும் பொழுது திமுகவே வந்து அவருக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்து உதயநிதி தரப்புல இருந்து ஸ்கிரிப்ட் கொடுத்து பேச வச்சிருக்காங்க, சில சீனியர்களை ஓரம் கட்டணுன்றது, அதனாலதான் Duraimurugan பேரை அழுத்தி அவர் சொல்றாரு அப்படின்ற ஒரு கருத்து வருது. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அப்படி சொல்வதற்கு எந்த விதமான அடிப்படையும் இருக்கிறதாக நான் நினைக்கல. அவர் வந்து அந்த மீட்டிங்ல கலந்து கொள்கிறார். கலந்து கொள்ளும் போது முதலமைச்சர் ஸ்டாலினை பாராட்டி பேச விரும்புகிறார். கலைஞருடைய பெருமைகளை கலைஞரோடு நெருங்கு நெருக்கமாக அவர் திரையுலகத்துல கமலஹாசனும் ரஜினிகாந்தும் வலது பக்கமும் இடது பக்கமாக அமர்ந்திருந்து கலைஞரை ஏராளமான கூட்டங்கள்ல பார்த்திருக்கிறோம்.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் இல்லாம பல விழாக்கள் நடப்பதில்லை. அதனால ஒரு நெருக்கமான உறவு இருக்குது அவருக்கு. அதனால கலைஞரை பற்றி பேசுறாரு, கலைஞருடைய நல்ல நல்ல இயல்புகளை எடுத்து சொல்றாரு, அதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியுது. இப்போ முத அதுக்கடுத்து முதலமைச்சரை பாராட்டி பேசுறாரு. அந்த இடத்துலதான் இந்த பிரச்சனை, இந்த இதை கோட் பண்றாரு.
ம்.
அந்த நீங்க அந்த பிராடு கேட்டகரிக்குள்ள முதலமைச்சரை பாராட்டுவதற்காக சில விஷயங்களை சொல்றாரு. அதுல Duraimurugan பெயரை ஒரு உரிமையோட பயன்படுத்துகிறார் அப்படின்னு பார்ப்பதற்கு பதிலாக Duraimurugan அதுல கோவப்படுறாருங்கிறது தான் பிரச்சனை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து மூன்று தேர்தல்களாக மக்களவை தேர்தல், நாடாளுமன்ற இது மக்களவை தேர்தல், சட்டப்பேரவை தேர்தல், அடுத்த மக்களவை தேர்தல், மூன்று பெரிய தேர்தல்களை வெற்றிகரமாக திமுகவுக்கு பெற்று தந்திருக்க வெற்றியை திமுகவுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு முதலமைச்சரை பாராட்டுறாரு.
ம். ம்.
ஆட்சி நடத்தும் போதுதான் ஆட்சி நடத்துவதிலையும் என்னென்ன சிக்கல்கள் இருக்கு, புதுசா நீங்க சூஸ் பண்ணி ஆட்களை கொண்டு வந்து உங்க அமைச்சரவையில வச்சிருக்கீங்கல்ல, உங்களுடைய தேர்வு, உங்க உங்க நீங்க முதலமைச்சராக இருக்கும் போதுதான் புதிதாக அமைச்சரவையில் சேர்ந்தவர்கள் அவங்களால உங்களுக்கு அவங்கள நீங்க எளிதாக கட்டுப்படுத்திட முடியும்.
ம்.
ஆனா போன முதலமைச்சர், இதற்கு முந்தைய முதலமைச்சரோட நெருக்கமாக இருந்த கோர் குரூப்பாக இருந்த அமைச்சர்கள் இருந்தாங்கன்னா அவங்களை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். இது சாதாரணமா எல்லாருக்கும் தெரிந்த உண்மைகள் இது.
ம்.
அதாவது ஒரு மீடியா ஹவுஸ்ல ஒரு எடிட்டர் போய் இன்னொரு எடிட்டர் வந்தாருன்னா அந்த எடிட்டரோட கோர் குரூப்ல இருந்தவங்கள்ட்ட புதிதாக வந்த எடிட்டர் பயங்கரமா சிரமப்படுவாரு. அவரு தொடர்ந்து வேலை செய்துதான் அவங்கள வந்து தங்கள் பக்கம் வென்றெடுத்து தங்களுடைய முடிவுகளை செயல்படுத்துவதற்கு அவங்கள கொண்டு வந்து சேர்க்கணும். பழைய ஹெட்மாஸ்டர் போய் புதிய ஹெட்மாஸ்டர் வந்துட்டாருன்னா பள்ளிக்கூடங்கள்ல இதே போன்ற பழைய ஹெட்மாஸ்டருக்கு நெருக்கமாக இருந்தவர்கள் கொஞ்சம் இவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுல கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். புதிதாக வந்தவர் எவ்வளவு, அதாவது புதிதாக வந்தவர் புதிதாக அறிமுகமாகணும்னு அவசியம் இல்லை, ஏற்கனவே சக ஆசிரியராக இருந்து புதிது ஹெட்மாஸ்டராக ப்ரமோட் ஆகிருப்பார்ல, அவர் வந்து ஏதாவது செய்தா கூட இவங்க கோஆபரேட் பண்ண மாட்டாங்க.
ஆமா.
என்ன இப்ப புதுசா இந்த மாதிரி எல்லாம் சொல்றாரு, அப்போ இதெல்லாம் தெரியலையா ஏதாவது சொல்லுவாங்க.
ம்.
அது போக நாங்க இதெல் இதெல்லாம் விட பெரிய ஹெட்மாஸ்டரையே பார்த்துட்டோம், அவங்க கூடயே நாங்க எல்லாம் வேலை செஞ்சிட்டோம், இவர்கிட்ட நாங்க இதை செய்யணுமா, இவர்கிட்ட இவர் சொல்லிதான் நம்ம செய்யணுமா, இவர் நமக்கு கத்து தருவாரா அப்படின்னு எல்லாம் சொல்றது உண்டு பள்ளிகள்ல ஆசிரியர்கள்.
ம்.
முதலமைச்சர் அமைச்சரவையில் இருக்கக்கூடியவங்க சொல்றாங்கன்னு நான் சொல்லல, பட் இது ஒரு டெண்டன்சி. அந்த டெண்டன்சியை வச்சுட்டு rajinikanth பேசுறாரு. அப்படி எல்லாம் ஒரு சூழல் இருக்கு. அப்படி எல்லாரையும் சமாளிச்சு நீங்க பிரமாதமா நடத்திட்டு இருக்கிறீங்க, hats off to you sir அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இன் டோட்டோ தானே பார்க்கணும். அத
ஓகே
அதை விட்டுட்டு துண்டு துண்டா வெட்டி பார்க்கறதுல உள்ள சிக்கல். அத அந்த உணர்வோட மொத்தமாக பார்த்தவங்க தான் அந்த அரங்கத்துல இருந்த மிக பெரும்பான்மையானோர்.
ஓகே.
அவங்க யாரும் இதுக்கு
ஆனா அதுல Duraimurugan வந்து ஹேட் ஆகுறாரு, இன்சல்ட் ஆகுறாரு. அதுக்கு அடுத்து அவர் பேசின வார்த்தைகள் வந்து ரொம்ப கடுமையான வார்த்தைகளா இருந்துச்சு. பல்லு போய் சாக கிடக்கிற நடிகர்கள்லாம் நடிச்சிட்டு இருக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற வார்த்தையெல்லாம் அவர் பயன்படுத்துறாரு. அப்ப உள்ளுக்குள்ள வேற ஒரு டென்ஷன் Duraimurugan உக்கு போயிட்டு இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கலாமா சார் அதுல?
அது ரஜினிகாந்துக்கோ கமலஹாசனுக்கோ தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. ஒருவேளை அவருக்கு இருக்கலாம், உள்ளுக்குள்ள ஒரு டென்ஷன் இருக்கலாம். அது அது அவரு அவருக்கு தான் தெரியும், கட்சிக்குள்ள தெரியும், அல்லது அமைச்சரவையில இருக்கிறவங்களுக்கு தெரியுமா இருக்கலாம். அது அமைச்சரவை பிரச்சனையா கட்சி பிரச்சனையாங்கிறத பொறுத்து அது. ஆனா அவர் சொன்னது சரிதானா?
ம்.
அவர் இந்த மாதிரி ஒருவேளை இப்போ சப்போஸ் நானும் நீங்களும் இருக்கிறோம், நீங்க வந்து கிண்டலாகவே எப்பவும் பேசுவீங்க.
ம்.
நான் என்னைக்காவது ஒரு நாள் உங்ககிட்ட கிண்டலா பேசினேன்னா நீங்க வந்து கோவப்பட்டீங்கன்னா எப்படி?
ம்.
எப்போதுமே கிண்டலா பேசுறேன் நீங்க உங்களை பற்றி யாராவது ஒருத்தர் ஒரே ஒரு முறை கிண்டலா சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு கோபம் வருமா? அப்ப நீங்க அவ்வளவு பேரையும் கிண்டலா பேசுனதெல்லாம் எந்த அடிப்படையில? நான் இப்போ ஒரு வீடியோ பார்த்தேன் சில நாட்களுக்கு முன்னால, எனக்கு அதுதான் நினைவுக்கு வந்தது. விஐடி வேந்தரை பக்கத்துல வச்சுட்டு அவரு கலைஞருக்கு எதிராக ஒரு கருத்தை வந்து எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது அவர் சொன்னது சொன்னாரு அப்படின்னு அவரை வச்சுக்கிட்டே அவரும் இருக்கிறாரு, முதலமைச்சரும் இருக்கிறாரு, Duraimurugan பேசுறாரு.
ம்.
அது நண்பர், ரொம்ப க்ளோஸான நண்பர் அப்படிங்கிற உரிமையில தான் பேசுறாரு. ஜி விஸ்வநாதன் சிரிச்சுக்கிட்டே தான் கேட்டுட்டு இருந்தாரு அவர் சொன்னதை.
ம். ம்.
அதாவது கலைஞரை மோசமாக அவர் பேசியதாக ஒரு விஷயத்தை கோட் பண்ணி சொல்றாரு. ஆனா அவர் கேட்டு சிரிச்சுக்கிட்டு தான் கேட்டுட்டு இருந்தாரு. அதே மாதிரி ஒரு உரிமையில Duraimurugan விஸ்வநாதன் மேல எடுத்த நட்பு உரிமையில பேசுறாரு. அதே போன்றது ஒரு உரிமையை தான் rajinikanth Duraimurugan எடுத்தாரு. ஆனா Duraimurugan உக்கு கோபம் வந்துருச்சு.
அதற்கு பிறகு Duraimurugan மறுபடியும் அதுல இருந்து பின்வாங்குறாரு. நகைச்சுவையை வந்து பகைச்சுவையாக யாரும் மாற்றிவிட வேண்டாம் அப்படின்னு. ஆனா அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் அவர் வழக்கமான பேசுற துணிக்கும் ஒரு வித்தியாசம் இருந்தது.
அந்த
நகைச்சுவையை யாரும் பகைச்சுவை ஆக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்டா அவர் அதை சொன்னாரு.
அந்த அதற்கு இடையில அந்த பல்லு போன அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, பல்லு போன பல்லு போன நடிகர்கள், தாடி வளர்த்த நடிகர் நடிகர்கள், சாக கிடக்கிற நடிகர்கள் நடிக்க வர்றதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னது வந்து நகைச்சுவையோட சொன்ன டோன்ல இல்ல, அது பகைச்சுவையோட சொன்ன டோன்ல தான் இருந்தது.
ஆமாங்க சார், அதுக்கு அப்புறம் சொல்றேன் சார். ஓகே.
அது அப்படித்தான் உணரப்படும். பகைச்சுவையோடு சொன்னதாகத்தான் உணரப்படும்.
ஓகே.
அவர் இதுவரைக்கும் எவ்வளவு கமெண்ட் அடிச்சிருக்கிறாரு, எல்லா என்னென்ன கேள்விகளுக்கெல்லாம் எவ்வளவு கமெண்ட் அடிச்சிருக்காரு.
ஆமா.
ஒரு கமெண்ட்ல கூட இது வரைக்கும் இந்த மாதிரி பகைச்சுவை தென்பட்டது இல்லை. அவருடைய அவ்வளவு கமெண்ட்லயே நகைச்சுவை தான் தென்படும். ஆனா இந்த முறை அப்படி படல. அது ஒரு முக்கியமான முக்கியமான இடமாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
ஏதோ அவரை உறுத்துகிறது, அதனாலதான் அது ஹட் ஆகுது.
அப்ப மேல இருந்து ஏதோ ஒரு நெருக்கடி நெருக்கடி கொடுக்கப்பட்டு அது நகைச்சுவைதான் அப்படின்னு அவர் பதிவு பண்றாரா சார்?
இல்ல, அன்பாப்புலர் ஆயிட்டார்ல அந்த இடத்துல. அவர் பகைச்சுவையோட சொன்ன வார்த்தைகள் வந்து அவருக்கு வழக்கமான வழக்கமாக அவருக்கு கிடைக்கிற பாராட்டுகள் கிடைக்கல. எல்லா இடத்துல இருந்தும் எதிர்ப்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால அவர் வந்து அதுவும் அவராக உணர்ந்து அதை சொன்னதாக தெரியல.
ம்.
Duraimurugan என்னுடைய நண்பர் தான், அவர் வந்து என்ன சொன்னாலும் அதுக்காக நான் வருத்தப்பட மாட்டேன் அப்படின்னு ரஜினிகாந்த் ஆஹ் ரஜினி சொன்னது அது அதுதான் முக்கியம்.
அது ரொம்ப இயல்பா இருந்துச்சு ரஜினி சொன்னது.
ரஜினி ரொம்ப இயல்பாக சொன்னாரு. ரஜினி சொன்னதுக்கு இப்படி சொல்லியிருக்காரு ரஜினின்னு அவர்கிட்ட கேட்கும் போது அப்படியா சொல்லியிருக்கிறாரா, நகைச்சுவையாக பேசியதை பகைச்சுவையாக யாரும் பயன்படுத்த வேண்டாம், இனி பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு அவரு கடைசியில தான் சொல்றாரு.
ம்.
அதுவும் வந்து ஒரு தர்ம சங்கடமான அல்லது என்ன அப்படி எப்படி சொல்றது, அத ஆங்கிலத்துல சொல்றதா இருந்தா உடனே சொல்லிட முடியுது. கெட்டு போயிட்டோம் நம்ம. ஒரு என்ன செய்வது என்று தெரியாத ஒரு நிலையில அந்த அந்த வார்த்தையை பகைச்சுவையாக பயன்படுத்த வேண்டாம்னு சொல்றாரு. அதாவது விரும்பாத ஒரு நிகழ்வுகள் நடந்து விட்டன, தெரியாம ஏதோ பேசிட்டோம், இப்போ வந்து அதை திரும்ப பெற வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறோம் அப்படிங்கிற உணர்வுல பேசின மாதிரி தான் பேசினாரு.
திரும்ப பெற சொல்லி சொல்லப்பட்டிருக்கலாமா அப்படின்னு ஒரு வியூகம் போகுது சார். ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அதற்கு அடுத்து ஒரு மேடையில பேசும் பொழுது என்ன சொல்றாருன்னா, ரஜினி பேசுனது உங்களுக்கு எல்லாம் தெரியும், அதை நான் சொன்னா எல்லாரும் தப்பா நினைச்சுக்கிடுவாங்க அப்படின்னு ஒரு பாஸ் கொடுக்குறாரு.
இல்
ஓ, இடையில ஒரு செய்தி இருக்கும் அந்த பாஸ்ல.
இல்ல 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 இது நிச்சயமாக ரஜினியை ஹட் பண்ணாதீங்க, நீங்க சொன்னது அவர் ஹட் பண்ணிருப்பாருன்னா ஹட் பண்ணா ஹட் ஆயிருந்தாரோ ஆகலைன்னாலும் நீங்க திரும்ப பெற்றுக்கிடுங்கள்னு யாரையும் சொல்லியிருந்தாங்கன்னா அவர் நேரடியாக வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருப்பார்ல.
ஓகே
இது செய்தியாளர்கள் வந்து கேட்டதுக்கு பிறகுதானே பதில் சொல்றாரு. உங்க rajinikanth என்னுடைய நண்பர் Duraimurugan, அவர் வருத்தப்பட்டா அவர் என்ன பேசினாலும் நான் வருத்தப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டதுக்கு தானே இவர் இந்த பதில சொல்றாரு, நகைச்சுவையை பகைச்சுவையாக எடுத்துக்கொள்ளாதீர்கள்னு.
ஓகே
இதுல இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருந்ததுன்னா அவர் நேரடியாக பதில் சொல்லியிருப்பாரு.
ஓகே
அது போக இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுப்பாங்களா என்ன? அதெல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ஓகே.
அது வந்து சிறியவர்கள் யாராவது அந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் அவ்வளவு முதியவருக்கு கொடுக்க முடியுமா?
கலைஞர் கண்ணிலே விரல விட்டு ஆட்டினவருக்கு
அப்படி கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது.
Udhayanidhi Stalin சொல்றதை எப்படி பாக்குறீங்க சார்? அவர் வந்து இளைஞர்களுக்கு விலகி வழிவிட்டு கைபிடித்து வழிகாட்டுங்கள் அப்படின்னு சீனியர்ஸுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அப்ப கட்சிக்குள்ள ரேடிக்கலா சில சேஞ்சஸ் எதிர்பார்க்கிறா எதிர்பார்க்கிறாங்களா?
இது கட்சிக்குள்ள மட்டும் இல்ல, பொதுவாக அரசியல் களத்திலேயே, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்திய அளவிலேயே கூட நீங்க வந்து வைப்ரண்டா அரசியலை யார் நடத்துறாங்க? ஒரு நாற்பது ஐம்பது வயதுக்கு ஐம்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடியவர்கள் தான் கொஞ்சம் வைப்ரண்டாக இருக்கிறாங்க, அல்லது அந்த அந்த அளவுக்கு எனர்ஜியோட இருக்கக்கூடியவங்க தான் நடத்துறாங்க.
ம்.
இளைஞர்கள் சமூகத்துல பெரும்பகுதியாக இளைஞர்கள் இருக்கிறாங்கிறதும் ஒரு ஃபேக்டராக இருக்குது. அவங்க வந்து முன்னால இருந்த தலைவர்கள் எப்படி அரசியல் பயின்று அரசியலுக்குள்ள வந்து கட்சிகளுக்குள்ள பொறுப்புகளுக்குள்ள வந்து நிர்வாகத்துக்குள்ள வந்து இருக்கிறாங்களோ அவர்களை போன்ற பாதையில வர்றவங்க இல்லை இன்றைய இளைஞர்கள். அவங்களுக்கு இன்றைய இளைஞர்களுடைய இன்றைய இளைஞர்கள் அரசியலை புரிந்து கொள்ளும் தன்மையே வேறு விதமாக இருக்கிறது.
ம்.
அப்போ அந்த கிரவுண்ட் ரியாலிட்டியை அறிந்து அவ அந்த பாதையில போய் அவங்களுக்கு இன்றைய அரசியலுக்கு தகுந்த மாதிரி அவர்களை வென்றெடுப்பதற்கு இளைஞர்கள் தேவைப்படுகிறார்கள். கட்சிக்குள்ள பொறுப்புகள்ல, நிர்வாகத்துக்குள்ள பொறுப்புகள்ல, நாட்டு நடப்பு நிகழ்வுகளை பார்ப்பதில் திறந்த மனசோட இன்றைய அரசியல் சூழலோட மிக்ஸ் ஆகி எல்லா விஷயங்களையும் பார்க்கறதுல அப்படின்னு இளைஞர்கள் தேவைப்படுகிறார்கள். நான் நாற்பதுலையும் ஐம்பதுலையும் நாற்பதுகள்லையும் ஐம்பதுகள்லையும் கற்றுக்கொண்ட ஒரு அரசியலை அப்படியே இங்க பிரயோகப்படுத்திட்டு இருந்தேன்னா, செயல்படுத்தி கொண்டிருந்தேன்னா, அந்த மொழியிலேயே இன்னும் பேசிக்கிட்டு இருந்தேன்னா, இன்றைய இளைஞர்கள் பக்கத்துக்குள்ளேயே நான் நெருங்க முடியாது.
ம். ஓகே.
தனி மனிதர்கள் வந்து பொறுத்து கொள்ளலாம். இந்திரகுமார் நானும் பத்து நிமிட பத்து வருட நண்பர், அதனால வயசான ஜென்ராமா என்னால பொறுத்து கொள்ள முடிய பொறுத்து கொண்டுதான் ஆகணும்னு இந்திரகுமார்ங்கிற தனி மனிதர் பொறுத்துக்கலாம். அமைப்புகள் பொறுத்துக்க முடியுமா? கட்சிகள் பொறுத்துக்க முடியுமா? நிர்வாகம் பொறுத்துக்க முடியுமா? அங்க வந்து இலக்குகள் முக்கியமானவை இல்லையா?
ஓகே. ம்.
நபர் சார்ந்தே எல்லா விஷயங்களையும் பார்க்க முடியாது. நெறி சார்ந்துதான் பார்க்க வேண்டிய விஷயங்களை நெறி சார்ந்துதான் பார்க்கணும்.
ஆ.
எல்லாவற்றையும் தனி நபர்களுக்கு பொருத்தி பார்க்கிறது அப்படிங்கிறது சரியான அணுகுமுறையாக இருக்காது.
ஓகே.
Duraimurugan நீண்ட கால அனுபவம் பெற்றவர் தான், கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தான். ஆனா அவர் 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 தான் சொன்னாரா உதயநிதிங்கிறது தெரியாது. இளைஞர்களுக்கு வழிவிடுங்கிறது ஒரு பொதுவான கான்செப்ட்.
ம்.
அவர் வந்து விளக்கமாக சொல்லலை உதயநிதி இன்றைய அரசியல், நான் இப்ப பேசின மாதிரி உதய விளக்கி சொல்லலை. ஆனா ஒற்றை வரியில மிகப்பெரிய விஷயத்தை தான் சொன்னாரு, சரியான விஷயத்தை தான் சொன்னாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே.
நிறைய மாற்றங்கள் திமுக என்கின்ற கட்சிக்குள்ளும் திமுகவினுடைய ஆட்சிக்குள்ளும் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்து விவாதங்கள் தொடர்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வாய்ப்பு கொடுத்ததற்கும் நன்றி. ஒரே ஒரு விஷயம் மட்டும் கூடுதலாக, நான் அடிப்படையில கோட்பாட்டளவுல அரசியலில் இருந்து எந்த மனிதருக்கும் ஓய்வு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது ஓய்வு உச்ச ஓய்வுக்கான உச்சவரம்பு வயதெல்லாம் பிக்ஸ் பண்ண வேண்டியது இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை, என்னுடைய முடிவு. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்ல வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து வேறு. அதாவது இதுல வந்து பெர்ஃபார்ம் பண்ண மாட்டோம், கரண்ட் சூழ்நிலையே புரிஞ்சுக்க மாட்டோம், எந்த மாற்றத்திற்குள்ளும் தன்னை ஆட்படுத்தி கொள்ள மாட்டோம். ஆனா எங்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாம் கிடைக்கணும்னு யாரேனும் இருந்தால் அவர்களை வந்து ஓய்வு கொடுத்து அனுப்பிடலாம் அப்படிங்கிற கான்செப்ட்ல இருந்து இந்த நிகழ்வுகளை நான் பார்க்கிறேன். இதே இது அப்பவும் பொருந்தும். அதாவது கான்டெம்பரரி பாலிடிக்ஸ்ல தன்னை வந்து புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய நபர் எண்பது வயசு ஆயிருந்ததுன்னா அவரை வந்து ஓய்வுக்கு போங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஓகே.
உரிய மரியாதையோடு அவர்களுடைய அனுபவத்தையும் கான்டெம்பரரி பாலிடிக்ஸ்ல பயன்படுத்திக் கொள்வதற்கு அவங்க தயாராக இருப்பாங்க. ஆனா தேங்கி போனவர்களை அப்படி தூக்கி சுமக்க முடியாதுங்கிற முடிவுக்கு கட்சிகள் வரக்கூடும்.
இந்த அளவு மாற்றம் குணமாற்றம் எப்படி நிகழ்கிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி இந்திரகுமார்.